Vijay T V serial ஆக்ட்ரஸான ஸ்ரீதேவி அசோக்குக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேபி பிறந்திருக்கு. இந்த விஷயத்த அவங்களே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீதேவி அசோக் நிறைய பாப்புலரான சீரியலில் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு இவங்களோட ஆக்டிங்க்கு அப்படின்னு சொல்லி தனி ஃபேன்ஸே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரீசெண்டாக இப்போ அவங்க பொன்னி சீரியலில் நடிச்சிட்ருக்காங்க. இவங்க செகண்ட் பேபிக்கு அம்மாவாக போகிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி சித்தாரா அப்படின்னு ஒரு கேர்ள் பேபி இருக்குது. அந்த பேபிக்கு இப்போ மூணு வயசு ஆகிற இந்த நிலையில் இப்போது ரெண்டாவது அவங்க மறுபடியும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. என் சீரியல்லே கூட இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி காமிச்சு தான் சீரியல் போயிட்டுருக்கு. இந்த நிலையில் இப்போ இவங்களுக்கு செகண்டாகவும் கேர்ள் பேபி தான் பிறந்திருக்கு. எங்களுக்கு மறுபடியும் கேர்ள் பேபி பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீதேவி அசோக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பேபி ஷவர் ஃபங்க்ஷன் நடந்தது. நிறைய செலிப்ரிட்டிஸ் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. மேலும் செகண்ட் பேபி அப்படிங்கிறனால ஃபேமிலி கூட சேர்ந்து ஃபேமிலி ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் கூட எடுத்திருந்தாங்க. அப்போ எடுக்கப்பட்ட பிக்சர்லாம் கூட வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் அவங்களுக்கு இப்போது செகண்டாக கேர்ள் பேபி பிறந்திருக்கு அப்படின்ற விஷயத்த பலருமே ஹாப்பியாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீதேவி அசோக் அண்ட் அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு அவங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.